பூசணிக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. திருஷ்டிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூசணிக்காய் தான் நம்மளை தீர்க்க ஆயுசாக வச்சுக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்க, விட்டமின் ஏ பி சி அப்படின்னு எல்லாமே கொட்டி கிடக்குது. கடையில் பார்த்தா கூட நிறைய பேர் பூசணிக்காயை அந்த அளவுக்கு வாங்கவே மாட்டாங்க, இதோட டேஸ்ட்டே பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பூசணிக்காயை ஒரு முறை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் இது பூசணிக்காயில் செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக கல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி பூசணிக்காயை எடுத்துக்கணும். கடையிலேருந்து நிறைய பேர் காசு கொடுத்து பூசணி விதையை மட்டும் வாங்குவாங்க. இந்த பூசணி விதையில் நமக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே அளவு சக்தி இந்த பூசணிக்காயிலையும் இருக்குங்க. இந்த பூசணிக்காயை நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டே ஆகணும். பூசணிக்காய்க்கு மேலே கொஞ்சம் கெட்டியான தோல் இருக்கும், அதை மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் பூசணிக்காயை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பூசணிக்காயை ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குழைவாக ஆகிடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம செய்யும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது நம்ம கட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு இப்போ தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்குகள் தான். உருளைக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்குகளையும் மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் சீவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு முறை கழுவி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கணும், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாதுங்க. கால் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் அந்த உப்பு காரம் எல்லாம் படணும், அவ்வளோதான். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம். இது நமக்கு அப்படியே இருக்கட்டும். இதை ஒரு பாத்திரம் எடுத்து மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் கால் கப் அளவு கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஸ்பூனில் எடுத்தீங்கன்னா நாலு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஊற வைக்க தேவையில்லைங்க, அப்படியே நம்ம கழுவிட்டு இந்த குக்கரில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கடலைப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த பவுலில் கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இது இப்படியே இருந்து வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் அப்படின்னா சோம்புங்க. இப்போ அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துருக்கிறேன். பிரியாணி இலையும் இதில் போட்டாச்சு. ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம நிறைய பட்டை சேர்க்கக்கூடாது. சின்ன சைஸுக்கு குட்டியாக ஒரு பட்டையை உடச்சி போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு லவங்கம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கீரி அதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா இருந்தாலும் ரெண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை நம்ம இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். இப்போ ஒரு முறை இஞ்சி பூண்டு விழுதையும் இது கூட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பூசணிக்காயை அப்படியே இதில் சேர்த்துடலாங்க. இது கூட நம்ம எந்த காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ் காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி பழங்கள் எடுத்து அதையும் சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுட்டு ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருந்தோம். கொஞ்சமாக அடி பிடிச்சா கூட இந்த மாதிரி தக்காளி சேர்க்கும்போது அடி பிடிச்சிருந்தா கூட அது எல்லாமே வந்துடுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டா கூட ஆறே காலுக்கெல்லாம் செஞ்சு முடித்து நம்ம லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் துண்டுகள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். செம்ம வாசனை கொடுக்கும். முந்திரி பருப்பு மூணு முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறாங்க. நல்ல டேஸ்ட் கொடுக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு முறை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பு நல்லாவே வெந்துடுச்சு. நான் மூணு விசில் போட்டு எடுத்திருந்தேன். கடலைப்பருப்பு ரொம்ப மசிகிற அளவுக்கு நம்ம வேக வைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி வெந்து இருக்கணும், ஆனால் குழையக்கூடாது, அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம காயை நல்லா வதக்கி விட்டுருந்தோம். காய் ஒரு அரைவாசி அளவுக்கு நல்லா வெந்திருந்தது. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பை இதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே வீடு ஃபுல்லாகவே நல்லா செம்மையாக வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேர்த்துருந்த மசாலாவையும் இந்த காயையும் எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விடணும். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகணும், அவ்வளோதான். இதில் தேவைக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதில் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இவ்வளோ நாளும் பூசணிக்காயை நம்ம சாம்பார் செஞ்சு சாப்பிட்ருப்போம், குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். பிரியாணியெல்லாம் அப்படியே தூர நிற்க சொல்லலாம். இதில் கொஞ்சம் புளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழ ஜூஸ் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சொட்டுக்கு அவ்வளோதான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போது ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஏற்கனவே ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசி சேர்த்துக்கிறேன்.
டெய்லி சாதம் வடிக்கிறதுக்கு எந்த அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதே அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வருங்க. உங்ககிட்ட பிரியாணி அரிசி இருக்குதுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் தண்ணி சேர்த்துக்கணும். நான் சேர்த்துருக்கக்கூடிய இந்த அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி, அவ்வளோதான். ஒரு முறை கொதிக்க விட்டதுக்கப்புறமா இந்த குக்கரை மூடி போட்டுட்டு இதில் விசில் போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை காய வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மசாலா பெரட்டி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை எடுத்து அப்படியே இந்த தோசைக்கல்லுக்கு மேலே போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மூடி போட்டு விட்டதுக்கப்புறமா மூடியை எடுத்துட்டு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட தீஞ்சு போகாமல் நல்லா சூப்பராக வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த தோசைக்கல்லை கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நான் தோசைக்கல்லை போட்டு வறுத்தெடுக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் நான்ஸ்டிக் தவா கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். கடைசியாக இந்த மாதிரி அந்த கரண்டி வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வெந்திருக்குதா அப்படின்னு தெரியும். இது ஒரு ஈஸியான உருளைக்கிழங்கு வறுவலுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கிறேன். அந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய மசாலா எல்லாம் கொஞ்சம் கூட பிரியாமல் அப்படியே நமக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் நான் ஒரே ஒரு விசில் போட்டு எடுத்தேன். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. அப்படியே குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். நம்ம அதிகமாக இதில் மசாலா கூட சேர்க்கலை, ஆனாலும் பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும். சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்குது பாருங்கள். நாம் இதில் பீன்ஸு சேர்த்தோம் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை பட்டாணி சேர்க்கலாம், அல்லது வேறு ஏதாவது காய் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் கேரட் மட்டும் நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. சைடிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அல்லது இதுக்கு நம்ம ஆம்லேட் போட்டு வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காலையில் நம்ம லேட்டாக எழுந்தால் கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சுட்டு பேக் பண்ணி அனுப்பிடலாம். ஒரு அடுப்பில் நம்ம சாப்பாடு செய்யும்போது இன்னொரு அடுப்புலையும் வறுவலையும் செஞ்சுடுங்க. செம்ம டேஸ்டியான இந்த பூசணிக்காய் சாப்பாடை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே வந்து சொல்லுவீங்க செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.